சத்து மாவு கஞ்சி மிக்ஸ் செய்கிறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நிறைய பொருட்கள் சேர்த்து செய்கிறேன். இதோட ஸ்பெஷல் என்னன்னா, சர்க்கரை வியாதினால சுகர்னால உடம்பு நல்லா தெம்பா இருக்கு, முட்டி வலியெல்லாம் போகுது. இது வந்து எனக்கே வந்து இது சரியானுச்சு. நான் 20 நாள் குடிக்க ஆரம்பிச்சோடனே நல்ல பலன் தெரிஞ்சது. இப்போ நார்மல் வெயிட் வந்துட்டேன், ஸ்ட்ரென்த்தாக இருக்கு உடம்பு, முட்டி வலியெல்லாம் போயிடுச்சு. அதோட இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. அது வந்து ginger, garlic, lemon, honey, apple cider vinegar எல்லாம் சேர்த்து ஒரு சொல்யூஷன் லிக்விட் செய்கிறோம். அது வந்து நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலு, ரத்த குழாய்களில் படிகிற
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தா கூட பப்ளிக்கு இப்பதான் கொண்டு வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமா உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு ரீச் இருந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories இருந்து Andal Alwarswamy. இந்த 11வது பேட்ச்ல நம்ம யார் அறிமுகப்படுத்துறோம்னு கேட்டீங்கன்னா நவமணின்றவங்கள அறிமுகப்படுத்துறோம். அவங்க அவங்க ப்ராடக்ட்டை பத்தி இங்க பேச போறாங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து Navamani. நான் மன்னார்குடியிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால நான் இப்போ வந்து சத்து மாவு கஞ்சி அரிசி மிக்ஸ் செய்கிறேன். இது வந்து எல்லாருமே குடிக்கலாம், நல்லது. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நிறைய பொருட்கள் சேர்த்து செய்கிறேன். ஆனால் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவு இருக்குது. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, சர்க்கரை வியாதினால சுகர்னால உடம்பு சில பேருக்கு இழைச்சிட்டே போகும். அப்படி இழைச்சிட்டு போகிறவங்களுக்கு இந்த இதை ரெகுலராக குடிக்கும்போது நார்மல் வெயிட் வந்துடுது. உடம்பு நல்லா தெம்பாக இருக்குது, முட்டி வலியெல்லாம் போகுது. இது வந்து எனக்கே வந்து இது சரியானுச்சு. நான் என் உடம்பு இழைச்சிட்டே போணுச்சு. அப்போ வந்து எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இப்படி இழைச்சிட்டே போறீங்களே ஏன்னு கேட்கும்போது, நான் இன்னும் என்னென்னமோ குடிச்சு பார்த்தேன், சாப்பிட்டு பார்த்தேன், ஒன்றும் சரியாகலை. இந்த மிக்ஸை செஞ்சு குடிக்கும்போது ஒரு 20 நாள் குடிக்க ஆரம்பித்தோடனே நல்ல பலன் தெரிஞ்சது. இப்போ நார்மல் வெயிட் வந்துட்டேன், ஸ்ட்ரென்த்தாக இருக்கு உடம்பு, முட்டி வலியெல்லாம் போயிடுச்சு. இது வந்து ஆர்கானிக் கடையில் தான் நான் பொருள்கள்லாம் வாங்கி சுத்தமான முறையில் செய்கிறேன். இது வந்து அரை கிலோ 1/4 கிலோ இருக்குது, பேக்கெட்லேயும் தருவோம். அதோட இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து ginger, garlic, lemon, honey, apple cider vinegar எல்லாம் சேர்த்து ஒரு சொல்யூஷன் லிக்விட் செய்கிறோம். அது வந்து நம்ம உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலு, ரத்த குழாய்களில் படிகிற கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரியாக இருக்குது. அதனால இதை வந்து செஞ்சிட்ருக்கோம். ஒரு வருஷமாக செய்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கும் சொந்தக்காரவங்களுக்கும் கொடுத்துருந்தேன். இப்போ தான் வந்து நான் எல்லாருக்கும் கொடுக்கணும், நம்மளோட இதை அறிமுகமாகணும்னு நினச்சேன். இப்போ கடவுள் அருளால் ஆண்டாள் மேடம் அறிமுகமானாங்க. அதனால திருமதி ஆண்டாள் மேடத்துக்கும் கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மிக்க நன்றி Navamani மேடம். உங்க வயசு என்ன சொல்லுங்க முதல்ல? 60 வயசுல பாருங்க, 60 வயசுல அவங்களுக்கு ஒரு ஆர்வம். அதாவது ஒரு பாட்டில் வாங்கி அதுல வந்து ஸ்டிக்கர் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. நான் கேட்டேன், என்னம்மா இப்படி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. இனிமேல் தான் லேபிள் எல்லாம் போடணும், லேபிள் எல்லாம் போட்டு பண்ண போறேன், முதல்ல உங்களோட சேனல்ல வந்து லான்ச் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தா கூட பப்ளிக்கு இப்பதான் கொண்டு வர்றாங்க. நீங்க கேட்கலாம், அவங்க ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொல்றாங்க, உங்க இதுல லான்ச் பண்றோம்னு சொல்றீங்களேன்னு சொல்லி கேட்கலாம். இல்ல பப்ளிக்கு காமனா பப்ளிக்கு வந்து தெரியப்படுத்துறது நம்ம சேனல்ல வந்து தெரியப்படுத்துறாங்க. ரொம்ப சந்தோஷமா உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு ரீச் இருந்திருக்கு, இவங்களுக்கும் நல்ல ரீச் இருக்கும்.
அது சுகர்னால என் உடம்பு இழைச்சிட்டே போகும்போது எல்லாரும் கேட்கும்போது என்ன பண்றதுன்னு நான் வருத்தப்படுவேன். இது குடிச்சு நான் நார்மல் ஆனோன்னா ஸ்ட்ரென்த் ஆனோன்னே நம்மள மாதிரி எத்தனை பேர் இது மாதிரி சுகர்னால ஒரு சிலர் இழைச்சிட்டு போவாங்களே, அவங்கெல்லாம் இதை வாங்கி லட்சக்கணக்கான பேர் இதனால பயன்பெறணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எனக்கு தாட் இருந்தது. அந்த மேடத்தினால நான் இங்கே வந்து சொல்றேன். நன்றி.
பாருங்க, லட்சக்கணக்கான பேர் வாங்கி பயன்படுத்துவோமா. ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை இல்லையா? அப்ப அவங்க மனசுல என்ன, அந்த சுகர்னால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்மள மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, சுகர் இருக்கவங்க வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆர்வமா இதை கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இவங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த சுகர் சத்து மாவு அப்படின்னு சொல்லி போடுறாங்க, அதை வாங்கிக்கிங்க. அவங்க லேபிள் போட்டுருவாங்க, சீக்கிரம் போட்டுருவாங்க. லேபிள் போட்டு பாக்கெட் போட்டு கொடுப்பாங்க. அப்புறம் இது என்ன போடுறோமா, இதுவும் அதே சுகர் பவுடர், சின்ன பாட்டில், ஏதாவது ரெண்டு சைஸ்ல கொடுக்க அரை கிலோ கால் கிலோ கொடுக்க விருப்பப்படுறாங்க.
இதுவும் அது இது காய்ச்சி அரைக்கும்.
வேணுன்றாங்க, அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹனி பாட்டில கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கும் சீக்கிரம் பாட்டில் போட்டுருவாங்க. இது இப்ப ரொம்ப விளம்பரம் ஆயிட்டு வருது. நானும் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு சாரெல்லாம் எடுத்து அதுல வினிகர்லாம் ஆட் பண்ணி இது பண்றாங்க. இது குடிச்சா கொலஸ்ட்ரால் குறையும்னு சொல்றாங்க, தெரியல. ஆனா நீங்க இதுக்கு வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்து ப்ராப்பரா நியூட்ரிஷன் வேல்யூ போடணும், சரிங்களா? போட்டுதான் மக்களுக்கு கொடுக்கணும். சத்து மாவு கஞ்சி நாங்களும் இங்க தயார் பண்ணி குடிக்க போறோம். ரொம்ப நல்லா பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க இங்க குடிக்க போறோம். எல்லாரும் இங்க வந்திருக்கவங்களுக்கு சத்து மாவு கஞ்சி காய்ச்சி கொடுக்க சொல்ல போறேன், சரிங்களா? விருப்பப்படுறவங்க Navamani அம்மாவுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தொடர்பு கொண்டு வேணுன்றவங்க அவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மிக்க நன்றிமா. நீங்க வந்து எவ்வளவு தூரமா இருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப அந்த வயசுல கூட நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் உங்களை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகும், சரிங்களா? மிக்க நன்றி. தேங்க்யூமா.